நல்லா இருக்குதாம்மா?
ம், செமையா இருக்கு.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குதா?
ம்.
மரவள்ளி கிழங்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்களே, இப்போ பிடிச்சிருக்குதா? இந்த மாதிரி செஞ்சால் பிடிச்சிருக்குதுல்ல?
ஆ, இந்த ஈவினிங் ஸ்நாக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெறும் மரம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்காத பசங்களை கூட சாப்பிடுவோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு அவிச்சு தாளித்து ஸ்நாக்ஸ் மாதிரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து நான் தோல் உரித்து மூணு கிழங்கு ஒன்றரை கிலோ இது வந்து நான் தோல் உரிச்சிட்டு இப்போ நான் கட் பண்ணிக்க போகிறேன். தோல் உரித்து கழுவி வச்சுருக்கிறேன் நான் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். கட் பண்ணி ஒரு குண்டானில் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளங்கி முருங்கைக்காய் துண்டு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் நல்ல தண்ணி போட்டு கொஞ்சம் அலசிக்கணும், ஒரு அலசு. அதுக்கப்புறம் நல்லா இன்னொரு இன்னொரு வாட்டி கொஞ்சம் தண்ணி, அந்த முழு அளவுக்கு தண்ணி போட்டு நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கணும். இப்போ முழு அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இது உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சத்து வெளியில் போயிடும் இல்லைங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இட்லி குண்டால இந்த மாதிரி வச்சுட்டு இட்லி குண்டு இட்லி வேக வைக்கிற மாதிரி துணி போட்டுட்டு கூட நீங்கள் இட்லி குண்டால வச்சு கூட வேக வச்சிங்கன்னா சத்து வெளியில் போகாது. நான் வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்கிறனால நான் பசங்களை கூட்டின்னு வர டைம் ஆகிடும். அதனால் நான் இப்படி போட்டுக்கிட்டேன். அதுவும் ஆகிடும், இருந்தாலும் எனக்கு டக்கு டக்குன்னு போட்டேன். உப்பு போட்டுக்கலாம் இப்போது. ஆனால் நம்ம வந்து இட்லி குண்டால வேக வச்சா உப்பு போட முடியாது. நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம போட்டுக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளைலாம் அப்படியே சாப்பிடுவோம், இப்போ தான் புதுசு புதுசு. ஆனால் இந்த மாதிரி சாப்பிடாத பிள்ளைங்க கூட இப்போ இந்த மாதிரி செஞ்சோம்னா சாப்பிடுவாங்கங்க. அதனால தான் பிள்ளைங்களை சாப்பிட்றதுக்கு இப்படியெல்லாம் நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு பக்கம் வேகட்டுமுங்க. நம்ம ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கோம். அந்த அதுக்கு கணக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வெந்துச்சா இல்லைன்னு பார்க்கணும். பார்த்துட்டு கத்தியால் உங்களுக்கு வந்து அது வெந்துச்சா இல்லைன்னு பார்க்கணுன்னா ஒரு கத்தி கரண்டியில் தூக்கிட்டு கத்தி எடுத்து குத்தி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வேறு ஸ்பூன் கூட வச்சு பார்க்கலாம். அப்புறம் வடிகட்டின்னு ஒரு வடு வடு இது வச்சுக்கிட்டு நம்ம அது வடிகட்டி வச்சுக்கணும். இப்போது வந்து அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டுக்கணும். அது நல்லா வெடித்த உடனே, வெடிக்கும் இல்லைங்களா கடுகு போட்ட உடனே, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும். சீரகம் போட்டு அது கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எங்கள்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை போடல. இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருக்குது கடுகு, அதனால் வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் இது வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். அதை நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்க, ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில். பெருசாக இருந்தால் பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக இருந்ததுனால நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கானது வீட்டு மிளகாத்தூள் அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூளே போட்டுக்கலாம். அதுக்கு வந்து தனி சில்லி போடணும்னு இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் மசாலா வாசனை கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும்.
பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் சால்ட்டு, இப்போ வந்து கொஞ்சமாக போடணும். இதுக்கான நம்ம அதை வடிகட்டுறதுனால அவ்வளோ உப்பு தெரியாது. இப்போ சால்ட்டு போட்டு நல்லா அதில் அந்த தாளிக்கிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பொடியெல்லாம் வந்து கிழங்கு போட்ட பிறகு போட்டோம்னா அங்கங்கே திக்கு திக்காக ஒட்டுக்குமுங்க. அதனால் வந்து நான் வந்து தாளிக்கும் போது எல்லாத்தையுமே சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுக்கணும். ஹையில் வச்சு போட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அதெல்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ கிளறிக்க வேண்டியதாங்க. கிழங்கு போட்டு கிழங்கு போட்டு கிளறியாச்சு. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்களை பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா தான் இருக்கும். வெறி சப்புன்னு இருக்கிறதுக்கு உப்பு போட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு பொரியல் மாதிரியே நல்லா இருக்குங்க. உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணால் எப்படி விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி சாப்பிடுவாங்கங்க பசங்க. பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.